வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு, காணொலி பார்த்துட்டு பாஸ்கரன்ற நேயர் சில அறிவியல் பகிர்வுகளை வினாக்களாகவும் விடைகளாகவும் எனக்கு அனுப்பியிருக்காரு. அதை பற்றி பகிர்ந்துக்கிறேன். Tesla versus Einstein, then Einstein versus Stephen Hawkins, இதுதான் அவரோட சுருக்கம். மூணாவது அவரோட இது வந்து science versus natural harmonious life, இதுதான் அவரோட எசன்ஸ். முதல்ல Tesla is electricity orient physics science, but Einstein is a atomic science. Tesla சமகாலத்தில் ஐன்ஸ்டீனை விமர்சனம் செய்தாருன்னா, ஐன்ஸ்டீன் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச ஜெனரல் ரிலேட்டிவிட்டி தியரி, அது வந்து ஒரு பூமின்னு ஒன்று இருந்தால் அதுக்கு ஈர்ப்பு விசைன்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்குள்ளே எல்லாமே அந்த ஈர்ப்பு விசை கட்டுப்பட்டு தான் நடக்கும். இதை ஏற்றுக்கிறாரு டெஸ்லா. ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்ச பரிணாம வளர்ச்சி அடுத்து கண்டுபிடிச்ச ஸ்பெசிஃபிக் ரிலேட்டிவ் தியரி, அதை தான் வந்து டெஸ்லா வந்து வன்மையாக கண்டிக்கிறாரு. இது மேத்தமெட்டிக்கல் எக்ஸாகரேட்டடாக இருக்குது, invisible matter, invisible fact, it's not a science அப்படின்னு டெஸ்லா வந்து சமகாலத்திலே தன்னோட கருத்தை முன்மொழிகிறார். அதற்கான காரணம் என்னென்னா, ஐன்ஸ்டீனோட ஸ்பெசிஃபிக் ரிலேட்டிவிட்டி தியரியை வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்கும், அங்கே ஒரு மாஸ் இருக்கும், அந்த ஸ்பேஸில் ஒரு டைம் இருக்கும், தென் அங்கே இருக்கிற ஸ்பேஸில் இருக்க பார்ட்டிக்கல் இயங்குச்சுன்னா அதுக்கு ஒரு ஸ்பீடு இருக்கும். இந்த நான்கில் ஏற்படும் மாற்றத்தை பொறுத்து தான் அந்த ஸ்பேஸை பற்றிய ஆராய்ச்சிகளை வந்து நம்ம பண்ண முடியுன்றதான் என் சிற்றறிவுக்கு எட்டினது. பிற்காலத்தில் இப்போ டெஸ்லா சொல்கிறாரு, நம்ம கண்ணுக்கு நேரம் இருக்கணும், அது பாமரர்களுக்கும் புரிகிறதா இருக்கணும், பாமரர்களுக்கும் அது பயன்படக்கூடியதாக இருக்கணும், அதுதான் சயின்டிஃபிக் இன்வென்ஷனு, ஆக்கப்பூர்வமானதாக பயன்படணும். அப்போ ஜெனரல் ரிலேட்டிவ் தியரி அதுக்குள்ளே அடங்கிடுது. ஆனால் ஸ்பெசிஃபிக் ரிலேட்டிவ் தியரி ஸ்பேஸு, அதில் மாசு, அதில் டைமு, அதில் ஸ்பீடு, இப்படி வந்து இவர் வந்து கற்பனைவாதமாக பேசுகிறாருன்னு தான் டெஸ்லா சொன்னாங்க. இதற்கு ஐன்ஸ்டீன் சமகாலத்தில் கொடுத்த பதில் என்னென்னா, ஒளியின் திசை வேகம் மட்டும்தான், E = mc² வச்சு அவரோட ஸ்டூடெண்ட்டை வச்சு அவர் சொல்ல விட்டாங்க. சுருக்கமாக ஒரு மாஸ், ஒரு துகள் ஒளியோட திசையினோட திசை வேகத்தில் போச்சுன்னா அது ஒரு ஆற்றலை எமிட் பண்ணும். இதையும் டெஸ்லா விமர்சனம் செஞ்சாங்க. ஒரு ஆற்றல், ஒரு காஸ்மெட்டிக் பார்ட்டிக்கிள் வந்து ஆற்றலாக மாறும், ஆற்றல் வந்து காஸ்மெட்டிக் மேட்டராக மாறும் அப்படின்லாம் கற்பனைவாதம்னு சொன்னாங்க. பட் ரியாலிட்டி அதுதான். மூணாவது வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸு தான் கருத்தை, இவர் ஐன்ஸ்டீனோட கருத்தை உடைச்சிட்டாரு. எஸ், it's a பரிணாம வளர்ச்சி, பட் அதுக்கான ஆரம்ப கட்ட அடித்தளமிட்டது ஐன்ஸ்டீன்.
அந்த டைம் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய மாஸில் இருக்கக்கூடிய டைமு, அதில் இருக்கக்கூடிய பார்ட்டிகிளோட ஸ்பீடு, இந்த ஸ்பீடை தான் கொஸ்டின் பண்ணுறாங்க. ஸ்பீடை பேஸ் பண்ணி தான் ஐன்ஸ்டீனோட E = mc² இருக்குது. இந்த ஸ்பீடுன்ற டேர்மு ஸ்பேஸில் மாஸ், அதை வந்து டெஸ்லா மறுக்கிறாங்க. புதிய இன்வென்ஷன்ஸு அதுக்கப்புறம் வந்திருக்கு. ஸ்பேஸு, அதில் ஒரு மேட்டர், அதில் ஒரு டைம், அதில் ஒரு ஸ்பீடு, இந்த நான்கு இன்க்ரீடியண்ட்டில் டைம்ன்ற ஒன்றை வந்து இன்ஹிபிட்டு இக்னோர் பண்ணுங்கள், அது ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் தன்னோட புதிய கண்டுபிடிப்பு கொண்டு வர்றாங்க. அது மூலமாக அவங்க பிளாக் ஹோல் தியரியை அட்டைன் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் கூட அதுவும் ஐன்ஸ்டீனோட ஃபண்டமெண்டல் அடிப்படையில் இருந்து உருவானது தான். பிரபஞ்சம் முழுவதுமே ஒரு ஆற்றல் படைத்தது, அந்த ஆற்றல் தான் துகளாக மாறுது, அல்லது துகள்கள் வந்து ஆற்றலாக மாற்ற முடியும் அப்படின்றதுக்கு ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் வந்து சூரியனில் இந்த மாதிரி கருப்பு நிறத்தில் வெற்றிடம் இருக்குது, அந்த வெற்றிடத்திலிருந்து தான் அதிகமாக.